ஹாய் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது இலங்கை முறைப்படி தண்டுக்கீரை பால் கறி எப்படி செய்கிறதுன்றது தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நான் தண்டுக்கீரையெல்லாம் எடுத்து வடிவாக கழுவி வச்சிருக்கிறேன். அதை வந்து சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி வச்சிருக்கிறேன். இப்போ தண்டுக்கீரை பால் கறி எப்படி செய்கிறதுன்றதை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம் வாங்க. அடுத்தது பேன் எடுத்து அதில் வெட்டி வச்சிருந்த கீரையை எல்லாத்தையும் அதில் போட்டுக்கொள்ளுங்க. போட்டு எல்லாத்தையும் வடிவாக பரப்பிக்கொள்ளுங்க. அடுத்தது சின்ன சின்னனாக வெட்டி வச்சிருந்த வெங்காயத்தை அதில் நான் சேர்த்துக்கொள்ளுறேன். அடுத்தது ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கொள்கிறேன். உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பச்சை மிளகாய் சேர்த்துக்கொள்ளலாம். அடுத்தது கருவேப்பிலையும் சேர்த்துக்கொள்ளுறேன். அடுத்தது அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூளையும் சேர்த்துக்கொள்ளுங்க. இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் தூளுப்பையும் அதில் சேர்த்துக்கொள்ளுறேன். சேர்த்து மூடி போட்டு கீரையை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வையுங்க. நான் இதில் தண்ணி விடையில அந்த கழுவின தண்ணியிலேயே அந்த கீரை வெந்துடும். இப்போ எல்லாத்தையும் வடிவாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. வடிவாக எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ண பிறகு திருப்பியும் மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வடிவாக கீரையை திருப்பியும் வேக வையுங்க. இப்போ நல்லா வெந்து வடிவாக நல்லா கீரையெல்லாம் நல்லா சுருங்கி வந்துட்டுது. இப்போ நான் நல்லா கரண்டி வச்சு திருப்பியும் அதை பிரட்டி பிரட்டி விடுறேன். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு செய்யுங்க. கீரை நல்லா வெந்து வந்துட்டுது. இந்த டைமில் நான் அரை கப் தேங்காய் பாலை சேர்த்துக்கொள்ளுறேன். சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொள்ளுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஒரு கரண்டி வச்சு வடிவாக அதை நல்லா ஈவனாக எல்லாத்தையும் நல்லா வடிவாக மசிச்சு கொள்ளுங்க. அப்போ தான் பாலெல்லாம் கீரையில் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா இருக்கும். இப்போ நான் இதில் தாளித்து போடுறதுக்காக பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கொள்ளுறேன்.
அதில் அரை டேபிள் ஸ்பூன் கடுகு போட்டு அதை நல்லா வெடிக்க விட்டுக்கொள்ளுங்க. கடுகு வெடித்ததும் அரை டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகத்தை சேர்த்துக்கொள்ளுங்க. அடுத்தது சின்ன சின்னனாக வெட்டி வச்சுருந்த சின்ன வெங்காயத்தை அதில் சேர்த்து நான் வதக்கி கொள்ள போகிறேன். அதோட கருவேப்பிள்ளையும் சேர்த்துக்கொள்ளுங்க. அடுத்தது ரெண்டு செத்தல் மிளகாவை நல்லா சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி சேர்த்துக்கொள்ளுறேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா சேர்த்து வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா கோல்டன் கலர் நிறம் வார வரைக்கும் வதக்கி கொள்ளுங்க. இப்போ வெங்காயம் நல்லா கோல்டன் கலர் நிறத்துக்கு வந்துட்டுது. அடுத்தது நான் மசிச்சு வச்சுருந்த கீரைக்குள்ளே அரை டேபிள் ஸ்பூன் லெமன் ஜூஸை விட்டுக்கொள்ளுறேன். இந்த டைம் வந்து அடுப்பை வந்து ஃபுல்லாக ஆஃப் பண்ணி கொள்ளுங்க. ஆஃப் பண்ணிட்டு தான் லெமன் ஜூஸ் விட்டுக்கொள்ளணும். அடுத்தது நான் தாளித்து வச்சுருந்த வெங்காயத்தை கீரைக்குள்ளே போடுறேன். போட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறேன். அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிட்டு தான் தேசி புளி வெங்காயம் எல்லாம் போட்டுக்கொள்ளணும். இப்போ இலங்கை முறைப்படி செய்த சுவையான ஹெல்த்தியான தண்டுக்கீரை ரெடி ஆயிட்டு. நான் கொடுத்துருக்க இந்த அளவுகளோட நீங்களும் மறக்காமல் இதை செய்து பாருங்க. என்னோடய சமையல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. Thanks for வாட்சிங்.